இன்று ரமதானுடைய மாதத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது தராவீஹுடைய தொழுகையை நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். ரமதானுடைய இறுதிக்கட்டம் வருகின்ற பொழுது ஒரு முக்கியமான ஒரு சுன்னாவை நினைவுபடுத்தப்பட வேண்டும். அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரா அல்லது சதகத்துல் ஃபித்ரா. இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா, சதகத்துல் ஃபித்ரா, இது நான் ரெண்டு மாதிரியும் சொல்லிக்கொள்ளலாம். இது ஏன் கொடுக்கிறது, யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொஞ்சம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் என்று விளங்கிக் கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லி காட்டினார்கள். ரமலானுடைய மாதத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள், இபாதத்துக்கள் எல்லாம் வானத்தளவிலே சென்று அது தொங்கிக் கொண்டு இருக்குமாம். உங்களுடைய அமல்கள் எல்லாம் வானத்தளவிலே போய் தொங்கிக் கொண்டு இருக்கும். அப்படி தொங்கிக் கொண்டு இருக்கின்ற பொழுது நீங்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது இறைவனிடத்திலே அந்த நன்மைகள் போய் சேரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுப்பதனுடைய நோக்கங்கள் ரெண்டாக இருக்கும். ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய நோன்பை தூய்மைப்படுத்துறது. இப்போ நாங்கள் நோன்பு பிடிச்சிக்கிறோம், ரமதானுடைய மாசத்துல எல்லாரும் நோன்பு பிடிச்சாக்கள் தான். இப்போ இந்த மாசத்தை உள்ளுக்கு எங்களுக்கு ஏதாவது எங்களால் குறைகள் ஏற்பட்டால், சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட்டால், அந்த தவறுகள் எல்லாம் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரா நீங்கள் கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இது ஒரு நோக்கம், நோன்பை தூய்மைப்படுத்துறது. ரெண்டாவது நோக்கம் என்னவென்று சொன்னால், ஜக்காத்துல் ஃபித்ரா பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால கொடுக்கப்பட வேண்டியது ஒன்று. அப்ப அந்த உணவு பண்டத்தை கொண்டு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த உணவை கொண்டு பெருநாள் தினத்துல எல்லா மக்களுமே சாப்பிடணும், எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி கொடுக்கப்படுகின்ற ஒரு ஜக்காத்து தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா. எனவே ஜக்காத்துல் ஃபித்ரா அது எதனால் கொடுக்கணும்னு சொன்னால், நாங்கள் எந்த ஊரில் வசிக்கிறோமோ, எந்த நாட்டில் வசிக்கிறோமோ, அந்த நாட்டில் எது எங்களோட பிரதானமான உணவாக இருக்குதோ, இப்போ எங்களோட நாட்டை பொறுத்த வரையில வந்து அரிசி தான், எல்லாரும் சாப்பிட்றது சோறு தான் மிச்சம். அதனால அந்த அரிசி தான் ஜக்காத்துல் ஃபித்ராவாக நாங்கள் கொடுக்கணும். அந்த அரிசியில வந்து நாங்கள் வந்து அந்த அரிசியினுடைய கணக்குக்கு சல்லியை கொடுத்தால் ஜக்காத்துல் ஃபித்ரா நிறைவேறாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ரெண்டரை கிலோ கொடுக்கணும் ஒரு ஆள். முந்தியெல்லாம் இப்படி கையில் இப்படி எடுப்பாங்க, எடுத்து இப்படி போட்டுடுவாங்க. போட்டுன்னு சொன்னால் அந்த அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதனுடைய சரியான கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை கிலோ வரும். கொஞ்சம் பேணுதலுக்காக வேண்டி கொஞ்சம் கூட்டி கொடுத்து கொள்வது, ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு இல்லாட்டி ரெண்டு நாற்பது அல்லது ஒரு ரெண்டே முக்கால், சரி மூணு கிலோவாகவே வச்சுக்கொள்ளுங்களேன். ஆக பேணுதலாக இருந்தேன்னு சொன்னாக்கா அப்படியே வச்சுக்கொள்ளலாம். ஆனால் ஆக குறைஞ்சது ரெண்டரை கிலோவாவது என்ன செய்யணும், ஒரு ஆள் கொடுத்தே ஆகணும் ஜக்காத்துல் ஃபித்ராவில். அப்போ இந்த கணக்கை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால் கொடுக்க வேண்டியது ஒன்று, இந்த அரிசியிலிருந்து தான் கொடுக்கணும். இப்போ அந்த அரிசியினுடைய கணக்கு வந்து உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபான்னு வைங்களேன், ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபான்னு வச்சிங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கா ஆயிரம் ரூபாய் இன்னும் ஆகல அப்படின்னு வச்சிங்கன்னு சொன்னால், இப்போ நாலு பேர் கொடுக்கணும்னு சொன்னாக்கா நாலாயிரம் ரூபா சல்லியாக கொடுத்து போட்டுட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, இருந்துடலாம்னு பார்த்தா அப்படி கொடுக்க இயலாது. நாலு பேருக்கு நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த சல்லியால் உங்களோட ஜக்காத்துல் ஃபித்ரா நிறைவேறாது. அது வந்து பிரதான உணவு ஏதோ அந்த உணவு, அதாவது அரிசியே தான் நீங்கள் கொடுக்கணும். அது சல்லியாக கொடுத்தால், அதனுடைய பெருமதியை கொடுத்தால் அது செல்லுபடி ஆகாது. அடுத்தது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு ஜக்காத்துல் ஃபித்ரா ஃபித்ரா வந்து அரிசி வந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இவர் டூட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கிறண்டு வைங்களே, அப்படி வந்த அரிசியாக லீக்குது, ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ உங்களுக்கு சேர்ந்துக்குது. இப்போ இந்த அரிசியை எடுத்து உங்களுக்கு ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கலுமான்னு கேட்டால் அப்படி கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் அவருக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து அவருடைய உரிமையில பேத்திடும், அவருக்கு சொந்தமானது. அந்த அரிசால அவருக்கு வேறாக்களுக்கு அவங்களோட வீட்டில் இருக்கிற நாலு பேருக்கு வந்து அந்த அரிசை தூக்கி என்ன செய்யலாம், இன்னொரு ஆளுக்கு ஜக்காத்துல் ஃபித்ராவாக கொடுக்க முடியும். இது நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். அதே சமயத்தில் ஜக்காத்துல் ஃபித்ரா நாங்கள் கொடுக்க போக்கல முதலாவதாக எங்களோட நெருங்கிய பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கணும், அடுத்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடியவர்களை பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் இங்கே இந்த அரசை தூக்கிக்கொண்டு ஹம்மந்தட்டு வர கடும் போகிறல்ல, அதுக்கு வேறாக்கள் இருக்கிறாங்க அங்கே கொடுக்கறதுக்கு. முதல்ல ஊரில் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஊரில் யாருக்கு வேண்டுமானாலும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா என்ன செய்யலாம், அது கொடுக்கலாம். ஆனால் ஏழை எளியவர்களை கொஞ்சம் பார்த்து தேடி கொடுக்கறது வந்து ஒரு முக்கியமான சுன்னா. அதனால் அந்த ஏழை மக்களுக்கு அது போய் சேர்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சு கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து முடிகிற டைம், அந்த டைம் ஒன்று இருக்குது, அந்த முடிகிற டைம் என்னன்னு சொன்னால் பெருநாளுடைய தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால் கொண்டு போய் கொடுத்துடணும். காலையில் ஏழு பத்துக்கு பெருநாள் தொழுவிக்கிறேன்னு சொன்னாக்கா நீங்கள் ஏழு பத்துக்கு முன்னால் நீங்கள் கொடுத்து முடிச்சிடணும். நீங்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால் கொண்டு போய் கொடுத்துடணும் ஜக்காத்துல் ஃபித்ராவை. சிலாக்கள் என்ன செய்யறேன்டாக்கா பெருநாள் தொலைப்போக்கள் எடுத்துன்னு வார அரிசி பேகை அப்படியே தூக்கணும் வார, தூக்கின்னு வந்துட்டு தொழுது போட்டுட்டு தான் அந்த பேகை கொடுக்கறது. தொழுக்கு முன்னால் கொடுத்தா பிரச்சனை இல்லை, தொழுது போட்டுட்டு கொடுத்தா அதாவது ஜக்காத்துல் ஃபித்ராவாக என்ன செய்யாது, அது உங்களுக்கு கணக்கெடுக்கப்பட மாட்டாது. அது சும்மா ஒரு சதக்கா கொடுத்த மாதிரி தான் அதனுடைய நன்மை போய் சேரும். அப்போ தொழுகிறதுக்கு முன்னால தான் கொடுக்கணும். எப்பயிலிருந்து கொடுக்கலும்னு சொன்னால் அது பெருநாளுடைய பிறை கண்ட பிறை காண்றதானே. இப்போ சவ்வால் மாசனுடைய பிறை இப்போ பெருநாள் போகிற பார்ப்பாங்க, அப்படி புற பார்த்து புற கண்டுட்டேன்னு சொன்னால் உடனே தொழுகைக்கு முன்னால் கொடுத்து கொள்ளணும். இது சிறந்த நேரம், சரியா? இது வந்து சிறந்த நேரம், அந்த டைமுக்குள்ளே கொடுக்கணும். அதுக்கு முன்னால் கொடுக்க ஏழுமான்னு கேட்டால் கொடுக்கலாம். இப்போ நோன்பு ஃபுல்லாக உங்களுக்கு என்ன செய்யலும், இப்போ இருந்தேமா ஜக்காத்துல் ஃபித்ராவுடைய அரசை கொண்டு போய்த்து உங்களுக்கு உரியவர்களிடத்துல கொடுத்து கொண்டு இருக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்குது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே ஜக்காத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அவர்களுடைய அந்த ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அது வந்து நேரத்தோட கொடுக்கலாம், ஆனால் பிந்தி தொழுகைக்கு பின்னால கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தேன்னு சொன்னால் அது வந்து சாதாரண சதக்காவாகத்தான் சேருமே தவிர அவங்களோட ஜக்காத்துல் ஃபித்ராவாக அது சேர மாட்டாது. அடுத்தது முக்கியமாக அந்த அரிசி வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, ஃபித்ரா அரிசாக இருந்தாலும் சரி, உதுஹியா இறைச்சி அதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொந்தம். இது முஸ்லீம் அல்லாதாக்களுக்கு கொடுக்கக்கூடாது. இல்லை எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஏழை சகோதர மதத்தை அவங்க இருக்கிறாங்க, எங்களோட ஜக்காத்துல் ஃபித்ராவை அவங்களுக்கு கொடுக்கலுமே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட ஜக்காத்துல் ஃபித்ராவை முஸ்லீமுக்கு கொடுத்துட்டு வேற ஒரு அரிசி பேக் எடுத்து அவங்களுக்கு கொடுங்க. அதில் அது வந்து மிச்சம் நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா அது அவங்களோட மனசை பொறுத்த வரையில் அவங்களும் நல்லா சாப்பிடணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருந்தால் இன்னொரு அரிசி பேக் எடுங்க, ஒரு பத்து கிலோ அரிசி எடுத்து அவருக்கு கொடுத்துட்டு ஜக்காத்துல் ஃபித்ரா அரிசை வந்து முஸ்லீம்களுக்கு கொடுங்க. இரண்டாவது முஸ்லீம்களுக்கு சொந்தமான அரிசி, அதே மாதிரி ஜக்காத்து பணமும் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. உதுஹையா இறைச்சி, ஹஜ்ஜு பெருநாள் மாதம் வந்துன்னா உதுஹையா கொடுக்கக்கூடிய இறைச்சியாக இருந்தாலும் அதுவும் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொந்தம், அது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஹை. அடுத்தது வந்து இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து சில இடங்கள்ல அங்கே வந்து சேகரித்து கொடுப்பாங்க. எல்லாத்தையும் ஒன்றுக்கு பள்ளிக்கு எடுத்து அந்த பள்ளியிலிருந்து அந்த ஏழை எளிய மக்களுக்குன்னு சொல்லி கூட்டு ஜக்காத்துல் ஃபித்ரா அது கூடுமான்னு கேட்டால் கூடும். முந்தைய காலத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலையும் வந்து அந்த மாதிரி ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வளமை இருந்திருக்கிறதாக ஹதீஸுகளை நாங்கள் பார்க்குறோம். அதைத்தான் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வந்து பார்த்துக்கொள்ள வைக்கிறாங்க. அதை எடுத்துக்கொண்டு போகாமல் அந்த நேரத்தில் ஷைத்தான் களவெடுத்து கொண்டு போவான். அப்போ ரெண்டு மூணு டிப் இந்த மாதிரி நடந்ததுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அபூ ஹுரைராவே வந்தவன் வந்து ஷைத்தான், சரியா, நாளைக்கு வந்து அவனை கெட்டி போட்டு வச்சுடுன்னு சொல்லி. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கெட்டி போட்டு வைக்கிறாங்க. அதுக்கு பின்னால் திரும்பவும் அந்த ஷைத்தான் சொல்கிறான், நீ இன்றைக்கு என்ன கெட்டி போட்டு வச்சுட்டாய், நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித்தாரேன், ஆ அப்போ என்ன ஊத்துட்றான்னு கேட்குறாங்க. அப்போ தான் ஷைத்தான் வந்து ஆயத்துல் குர்சி அதனுடைய சிறப்புகளை சொல்லி கொடுக்குறான். அப்போ அதை சொல்லி கொடுத்த உடனே அவங்க அவுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து விஷயத்தை சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவன் ஷைத்தான் வந்தவன், ஆனால் சொல்லி கொடுத்த விஷயம் நல்ல விஷயம் அப்படின்றாங்க. அவன் சொன்ன விஷயம் நல்ல விஷயம், ஆனால் அவன் ஷைத்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து சேகரித்து கொடுக்கக்கூடிய வழக்கமும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் இந்த காலத்தில் அப்படி சேகரித்தாங்கன்னு சொன்னால் அந்த சேகரிக்கக்கூடிய அரிசிகள் தொழுகைக்கு முன்னால் போய் சேருதா இல்லையான்றதை ஒரு கண் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கு நிறைய ஜக்காத்தும் அப்படித்தான் சேகரிக்கிற எல்லா இடத்துலையும் சேர்க்கிற சேர்த்து போட்டு அந்த ஜக்காத் அப்படியே பேங்க் லோக்கலில் இருக்கும். அதே மாதிரி அரிசி எல்லாமே அப்படியே கொண்டு வந்து சேகரித்து வைக்கிற மாதிரி கேட்காம கொடுக்கக்கூடியது நீங்கள் ஜக்காத்துல் ஃபித்ர் சேகரிக்கிற இடத்துக்கு கொடுக்கறதாக இருந்தால் அது தொழுகைக்கு முன்னால் உரியவர்களிடத்துல போய் சேருதான்றதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். இதுதான் ஜக்காத்துல் ஃபித்ராவினுடைய சட்டத்திட்டங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரமதானுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். பெருநாளைக்கு முன்னால் அந்த ஜக்காத்துல் ஃபித்ராவினுடைய சட்டத்திட்டங்களை அறிந்ததைப் போல நானும் நீங்களும் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ரஹ்மத்து செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.